பகவானே மௌனம் ஏனோ, பகவானே மௌனம் ஏனோ, இது யாவும் நீதிதானோ? பகவானே மௌனம் ஏனோ. பரிதாபம் தன்னை கண்டு கருணை இல்லாததேனோ? பரிதாபம் தன்னை கண்டு கருணை இல்லாததேனோ? பதமலரை நாடும் ஏழை பாறை ஆயிலும் பேதை. பதமலரை நாடும் ஏழை பாதையாயிலும் பேதை. பிரியாத சேயை பிரிந்தேன் துயராலே வாடலாமோ? பிரியாத சேயை பிரிந்தேன் துயராலே வாடலாமோ? பகவானே மௌனம் ஏனோ. பார்வை உண்டாக விழியை படைத்தாய் அன்பாகத்தானே. பார்வை உண்டாக விழியை படைத்தாய் அன்பாகத்தானே. பறித்தாயே கண்ணின் மணியை இரக்கம் இல்லாமல் வீணே. பறித்தாயே கண்ணின் மணியை இரக்கம் இல்லாமல் வீணே. பாரோயோ உந்தன் கண்ணால் தீராயோ துன்பம் தன்னை. பாராயோ உனது கண்ணால் தீராயோ துன்பம் தன்னை. பகவானே மௌனம் ஏனோ, இது யாவும் நீதிதானோ? பகவானே மௌனம் ஏனோ. கடநீரில் ஆடும் மடகை படகை தள்ளாட செய்தாய். கரையாத சூறை காற்றில் உடையாமல் பாதுகாப்பாய். கரை காணும் வேலை தன்னில் திசை மாற செய்யலாமோ? கரை காணும் வேலை தன்னில் திசை மாற செய்யலாமோ?
பகவானே மௌனம் ஏனோ? இது யாவும் நீதிதானோ? பகவானே மௌனம் ஏனோ? பகவானே மௌனம் ஏனோ? பகவானே பகவானே.